அன்பான இறைமக்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இன்று நாம் சிலுவை நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு ஒரு மாதிரியாக இருக்கிறது என்பதை இறை வார்த்தையோடு சேர்ந்து தியானித்து நம் ஆண்டவரிடம் மன்றாடி ஜெபிப்போம். கிறிஸ்துவும் உங்களுக்காக துன்புற்று ஒரு முன்மாதிரியை வைத்து சென்றுள்ளார். எனவே நீங்கள் அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுங்கள். இதற்காகவே அழைக்கப்பட்டுள்ளீர்கள் என்று 1 பேதுரு அதிகாரம் 2 இறைவார்த்தை 21 கூறுகிறது. கிறிஸ்தவ வாழ்வில் பாடுகள் ஏற்படும்போது நாம் நமது சுய நீதியின்படி செயல்பட்டு விடுகிறோம். 4 நற்செய்தி நூல்களையும் நாம் படித்து தியானிக்கும்போது இயேசுவை போல் செயல்படுவதே கடவுளின் சித்தம் என்பதை அறிந்து கொள்ளலாம். சர்வ படைப்புக்கும் எஜமானாகிய இயேசு பாடுகளை எவ்வாறு சகித்தார் என்று ஏசாயா அதிகாரம் 53 இறைவார்த்தை 7 தீர்க்க தரிசனமாக சொல்லப்பட்டுள்ளது. அவர் ஒடுக்கப்பட்டார், சிறுமைப்படுத்தப்பட்டார். ஆயினும் அவர் தம் வாயை திறக்கவில்லை. அடிப்பதற்கு இழுத்து செல்லப்பட்ட ஆட்டுக்குட்டி போலும், உரோமம் கத்தரிப்போர் முன்னிலையில் கத்தாத செம்மறி போலும் அவர் தம் வாயை திறவாதிருந்தார். அதிகாரிகள் அன்பற்றவர்களாக இருந்தாலும் கிறிஸ்தவர்களாகிய நாம் அவர்களிடம் அன்பாக இருக்க வேண்டும். கீழ்ப்படிந்து உண்மையுடன் பணியாற்ற வேண்டும். தவறு செய்யாமல் நிந்தையை சகித்துக் கொள்வோர் பேறு பெற்றோர் என்று நமது ஆண்டவர் கூறுகிறார். உண்மையான கிறிஸ்தவர்கள் இயேசுவின் அடிச்சுவடுகளை பின்பற்றுவார்கள். தாழ்த்தப்படுவோர் உயர்த்தப்படுவார். கீழ்ப்படிதலே மேல்படி என்பதை நம் ஆண்டவரின் உலக வாழ்விலிருந்து நாம் கற்றுக்கொள்ளலாம். பழிவாங்குவதும் கைமாறு அளிப்பதும் எனக்கு உரியன. தீமை உங்களை வெல்ல விடாதீர்கள், நன்மையால் தீமையை வெல்லுங்கள் என்று திருமறை நம்மை அழைக்கின்றது. மற்றவர்கள் நம்மை இழிவுபடுத்தினாலும் நாம் பாவ சிந்தைக்கு இடம் கொடுக்கலாகாது. அவர்களுக்கு எதிராக பேசக்கூடாது. முதிர்ச்சியும் முழுமையும் பெற்றுக்கொள்ள பொறுமையுடன் செயல்படுவோம். கடவுளின் ஆலோசனையை பெற்று வாழ்வோம். நம்பிக்கையை தொடங்கி வழி நடத்துபவரும் அதை நிறைவு செய்பவருமான இயேசுவின் மீது கண்களை பதிய வைப்போம். அவர் தாம் அடையவிருந்த மகிழ்ச்சியின் பொருட்டு இழிவையும் பொருட்படுத்தாமல் சிலுவையை ஏற்றுக்கொண்டார். இப்போது கடவுளது அரியணையின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கிறார். இயேசுவே என் மூச்சு, இயேசுவே என்னுடைய கீதம், இயேசுவே எனக்கு தயவு புரிகிறவர், இயேசுவே என்னுடைய அரண், இயேசுவே என்னுடைய சகாயர், இயேசுவே என்னுடைய மெய்ப்பர், இயேசுவே என்னுடைய ஞானம், இயேசுவே என்னுடைய நீதி, இயேசுவே என்னுடைய தூய்மை. எங்கள் தெய்வமே, எங்கள் மீட்பரே, எங்கள் ஆண்டவர் இயேசுவே, உமது 2 கைகளிலும் கால்களிலும் ஆணிகள் அடிக்கப்பட்டு மரிக்கும் வரை எங்களுடைய மீட்புக்காக சிலுவையில் தொங்கியதை நாங்கள் தியானித்து ஜெபிக்க உதவியருளும்.
ஆணிகள் அடிக்கப்பட்டு சிலுவையில் தொங்கியதால் உமது திருவுடலில் ஏற்பட்ட வேதனைகளை நாங்கள் அறிய முடியாது ஆண்டவரே. உமது திருவுடல் கிழிக்கப்பட்டது, நா வறண்டு போனது. காயங்களில் கல்வாரி மலையில் இருந்த பூச்சிகள் வண்டுகள் கடித்து வேதனையை ஏற்படுத்தியது. அங்கிருந்த மக்கள் உம்மை கேலி செய்ததால் சர்வ சிருஷ்டிகராகிய உமது மனம் உடைந்து போனது. நாங்கள் பாவத்திலிருந்து விடுதலை பெறுவதற்காக நீர் அடைந்த வேதனைகளை விவரிக்க இயலாது என நாங்கள் உணர்ந்து கொள்கிறோம். எங்கள் உலக மீட்பரே, எங்கள் பாவங்கள் சாபங்களை சுமந்ததால் ஏற்பட்ட பாடுகளை நாங்கள் சொல்ல வார்த்தைகள் போதாது என நாங்கள் அறிகிறோம். அன்பின் தெய்வமே இயேசுவே, கைகளாலும் கால்களாலும் உலக மாந்தர் ஒவ்வொருவரும் செய்த பாவங்களையும் நீர் சிலுவையில் சுமந்ததை தெரிந்து கொள்ள எங்கள் ஆவிக்குரிய கண்களை திறந்தருளும். உன் கை இடரலாயிருந்தால், உன் கால் இடரலாயிருந்தால் வெட்டி எறிந்துவிடு என்று போதித்தீர். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். பரிசுத்தராகிய நீர், தெய்வமாகிய நீர் எங்கள் தண்டனையை ஏற்றுக்கொண்டு விடுதலையை அளித்து எங்களை மீட்டு கொண்டீர். உமக்கு கோடானு கோடி நன்றி செலுத்துகிறோம். இயேசு வாழ்ந்து இறந்தார் என்பது நற்செய்தி அல்ல. அவர் இறந்து உயிர் தெழுந்து இன்றும் வாழ்கிறார் என்பதே நற்செய்தி. விண்ணையும் மண்ணையும் நிரப்புகிற எங்கள் விண்ணக தந்தையே, உம்மை ஆராதிக்கிறேன். இயேசுவே, உலகின் ஒளியே, உம்மை நன்றியோடு ஸ்துதிக்கிறேன். தூயாவியானவரே, என்னுடைய தேற்றரவாளரே, உம்மை அன்பு செய்கிறேன், போற்றுகிறேன். திருத்துவ தெய்வமே, ஆறுதலின் கடவுளே, இரக்கங்களின் பிதாவே, வழிநடத்தும் தெய்வமே, என்னை காண்கிறவரே, விண்ணப்பங்களை கேட்பவரே, சுகம் தருபவரே, சமாதானம் தருபவரே, என் நல்ல மேய்ப்பரே, உமக்கு கோடானு கோடி நன்றி செலுத்துகிறேன். என்னுடைய உள்ளத்தை உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன். என்னுடைய மனதில் உள்ள காயங்களை ஆற்றும், கவலைகளை நீக்கிவிடும், பெருமை, பொறாமை மற்றும் தீய பழக்க வழக்கங்களை நீக்கிவிடும். என்னுடைய ஆன்மாவை உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன். என்னுடைய ஆன்மா எப்போதும் உம்மை போற்றி புகழட்டும். என்னுடைய உடலை உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன். உமக்கு உகந்த பலிபொருளாய் என் உடலை மாற்றும். நீதியின் கருவிகளாய் என் உடல் உறுப்புகளை மாற்றும். உலக சார்ந்தவையான உடல் ஆசை, இச்சை நிறைந்த பார்வை, செருக்கு ஆகியவைகளிலிருந்து எனக்கு விடுதலையை தாரும். என்னுடைய உள்ளம், ஆன்மா, உடல் அனைத்தும் ஆண்டவர் இயேசுவின் வருகையில் குற்றமின்றி முழுமையாக பாதுகாக்கப்பட உம்முடைய அருளை வேண்டுகிறேன். என்னுடைய ஐம்புலன்களை உமக்கு ஒப்பு கொடுத்து வாழ என்னை ஆசீர்வதியும். நீர் என்னுடைய மனதில் எதை வார்க்கிறீரோ அதை மட்டுமே நான் சிந்திக்க வேண்டும். உமக்கு பிரியமில்லாத சிந்தனைகளை என்னிடமிருந்து நீக்கிவிடும். என்னுடைய உள்ளத்து விருப்பங்கள் உமக்கு உகந்தவையாயிருக்க எனக்கு தெளிவான எண்ணத்தை தாரும். நீர் என் நாவில் வைக்கின்ற வார்த்தைகளை மட்டுமே நான் பேச வேண்டும். என் நாவினை பாதுகாத்தருளும். தூய்மை என் நினைவுகளை ஆட்கொள்ளட்டும்.
உமது திருவுளத்தின்படியே நீர் எனக்கு கொடுத்த நன்மைகளை பயன்படுத்தி இறுதி வரை உமக்கு உண்மையுள்ளவனாய் வாழ என்னை ஆசீர்வதித்து வழிநடத்தும். இயேசுவே, என் உள்ளத்தில் வாழ்பவரே, இயேசுவின் இரத்தம் சகல பாவங்களிலிருந்தும் என்னை தூய்மைப்படுத்தும் என்பதே என் விசுவாசம். என் மீட்பரே, விலையேற பெற்ற உம் திரு இரத்தத்தால் என்னை கழுவி பாவ கரைகளை நீக்கியருளும். இந்த குறிப்பிட்ட பாவத்திலிருந்து என்னை தூய்மையாக்கும். என் பாவங்களை எனக்கு உணர்த்தும். நான் என்னுடைய பாவங்களுக்கு மனம் வருந்தவும் மனம் திரும்பவும் அருள் தாரும். பாவத்தின் தண்டனையிலிருந்தும் பாவத்தின் வலிமையிலிருந்தும் பாவத்தின் பிரசன்னத்திலிருந்தும் எனக்கு முழு விடுதலையை தாரும். எல்லாம் வல்லவரே, அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டும் என்ற திருவசனத்தின்படி என் வாழ்வு உம்மோடு இணைந்து என்னுடைய சுபாவங்கள் முற்றிலும் குறைந்து இயேசுவின் நிறைவே என்னில் காணப்பட என்னை தயவாய் மறுரூபமாக்கியருளும். பேரன்பும் இரக்கமும் நிறைந்த ஆண்டவரே, உம்மிடம் முழுமையாக சரணடைந்து பாவத்துக்கு இறந்து நீதிக்கு பிழைத்திட என்னை உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன். என்னுடைய உடலை உமது ஆலயமாக ஒப்பு கொடுக்கிறேன். என்னுடைய உடல் உறுப்புகளை நீதியின் கருவியாக உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன். உடல் முழுவதையும் கரைப்படுத்தும் அடக்க இயலாத நாவையும் நீதியின் அவயவமாக ஒப்பு கொடுக்கிறேன். தூய ஆவியின் அருட்பொழிவுக்காய் உமது பாதத்தில் தாகத்துடன் இருக்கிறேன். என்னை நிரப்பும் கிருபையின் தேவனே, இன்று நிரப்பும் உந்தன் ஆவியால் என்று உருக்கத்துடன் ஜெபிக்கிறேன். என் அன்பு ஆண்டவரே, அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பிரிவு, நன்னயம், நம்பிக்கை, கனிவு, தன்னடக்கம் என்னும் தூய ஆவியின் கனிகளால் என்னை நிரப்பியருளும். தூய ஆவியின் வரங்களினால் என்னை நிரப்பும். என் உள்ளத்தின் எண்ணங்களை வெளியரங்கமானாலும் நான் குறை சொல்லுக்கு ஆளாகாதபடிக்கு அவைகளை மகா பரிசுத்தமுள்ளவைகளாக மாற்றி என்னை ஆசீர்வதியும். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, என்னுடைய தேவைகளை சந்தியும். நான் செய்யும் என்ற பணிகளை ஆசீர்வதியும். எனக்கு வலுவூட்டுகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு வலிமையுண்டு என்ற விசுவாசத்தில் என்றென்றும் செயலாற்ற உதவி செய்யும். பாவிகளாயிருக்கும் போதே உமது பிள்ளைகளுக்காக உமது திருக்குமாரனை பலியாக ஒப்பு கொடுத்தவரே, என் ஆண்டவரே, என்னுடைய சுபாவங்களின் மூலமாக உம்முடைய மன்னிக்கிற அன்பு வெளிப்பட மன்னித்தலின் மகிமையை எனக்கு உணர்த்தும். கோபம், எரிச்சல், பகைமை, பிரிவினை, பொறாமை, பிளவு போன்றவற்றிற்கு நான் ஒருபோதும் இடங்கொடாதிருக்க எனக்கு உதவியருளும். தீமையை நன்மையால் வெல்லும் பண்பை எனக்கு அருளும். சபை கண்காணிப்பாளர்களுக்காகவும் குருக்களுக்காகவும் பங்கிற்காகவும் நற்செய்தி பணியாளர்களுக்காகவும் என்னுடைய நண்பர்களுக்காகவும் உறவினர்களுக்காகவும் குடும்பத்தினருக்காகவும் நோயாளிகளுக்காகவும் வறுமையில் வாடுவோருக்காகவும் உலக மக்கள் மீட்பிற்காகவும் அமைதிக்காகவும் இன்னும் யார் யாருக்கெல்லாம் என்னுடைய ஜெப உதவி தேவைப்படுகிறதோ அவர்கள் அனைவருக்காகவும் உமது திருப்பாதத்தருகில் வருகிறேன். அவர்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து வழிநடத்தும்.
தூய்மையாய் வாழவும், விசுவாசத்தில் வளரவும், உமக்கு உண்மையாய் இருக்கவும், திருவசனத்தை வாழ்வாக்கி காட்டவும், இயேசுவுக்கு சாட்சி பகரவும், மற்றவர்களை அன்பு செய்யவும் எனக்கு வல்லமையை தாரும். என்னுடைய மீட்பராம் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவன்ல நல்ல பிதாவே, ஆமீன். அன்பானவர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா என்பதை எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்கள். மேலும் இந்த வீடியோவை பிறரோடு ஷேர் செய்து கொள்ளுங்கள். அன்றாட ஜெபங்களை தவறாமல் ஜெபிக்க Tamil Bible Wisdom சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.